அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் முன்னேற்றத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அதனுடைய தொடரிலே ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடிய, தன் சமுதாயத்தை பாதுகாவல் தேடுமாறு வலியுறுத்திய சில செய்திகளை அறிந்து வருகின்றோம். அதனுடைய தொடரிலே ஒரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எட்டு விஷயங்களை விட்டும் பாதுகாவல் தேடியதாக நாம் அறிந்திருக்கின்றோம். அதிலே ஐந்து விஷயங்களுக்கான விளக்கம் உங்களுக்கு கடந்த நான்கு தினங்களிலே கூறப்பட்டிருக்கிறது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், புகாரி ஷரீஃபினுடைய ஆறாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒன்பதாவது ஹதீஸ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு துஆவை அதிகமாக ஓதி வந்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹம்மி வல் ஹஸனி. யா அல்லாஹ், நிச்சயமாக நான் உன்னிடத்திலே கவலை விட்டும் துக்கத்தை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். வல் அஜஸி வல் அஜஸி வல் கசலி, இயலாமை விட்டும் சோம்பேறித்தனத்தை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். வல் ஜுப்னி வல் புஹுலி, கோழைத்தனத்தை விட்டும் கஞ்சத்தனத்தை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன். வலலகி தைனி வகலபத்து ரிஜா, கடன் சுமையை விட்டும். வகலபத்து ரிஜால் என்றால் மக்களுடைய அடக்குமுறையை விட்டும் பாதுகாவல் தேடுகிறேன் என்ற ஒரு துவாவை அதிகமாக பெருமானார் ஓதி வந்தார்கள். இந்த எட்டு விஷயத்திலே நாம் ஐந்து விஷயங்களை அறிந்திருக்கின்றோம். ஆட்சி என்னவென்றால் வல் புஹுலி, யா அல்லாஹ் கஞ்சத்தனத்தை விட்டு உம்மிடத்திலே நான் பாதுகாவல் தேடுகிறேன் என்பதாக பெருமானார் அவர் அதிகமாக ஓதி வந்தார்கள். கஞ்சத்தனம் என்றால் என்ன? அறிஞர் பெருமக்கள் எழுதுகிறார்கள், அல் புஹுலு ஹுவ அல் இம்சாக்கு அனில் அத்தாயி.
நல்ல காரியத்தில் வழங்குவதை விட்டும் தடுத்துக் கொள்வதற்கு கஞ்சத்தனம் என்பதாக சொல்வார்கள். அந்த நல்ல காரியம் என்பது பொருள் சார்ந்ததாக இருக்கலாம் அல்லது பொருள் அல்லாதவைகளாக இருக்கலாம். எந்த நல்ல காரியத்தை ஒருவரால் செய்ய முடியுமோ அந்த நல்ல காரியத்தை செய்யாமல் இருப்பதனை கஞ்சத்தனம் என்பதாக கூறுகிறார். பொருளாக இருக்கலாம், பொருள் இல்லாமல் இருக்கலாம் என்றால் என்ன அப்படின்னா, அதுக்கு அறிஞர் பெருமக்கள் நாலு வகையான விஷயத்தை எழுதுகிறார்கள். கஞ்சத்தனம் என்பது நாலு வகத்திலே இருக்கிறது. நம்மளாம் புறபரவா என்ன வகையில் வச்சிருப்போம்? பொருளாதாரத்தில் வந்து ஏழை எளிய மக்கள் கொடுக்க வேண்டாம், கஞ்ச பையன் சொல்லுவோம். ஆனால் அறிஞர் பெருமக்கள் நாலு வகையான கஞ்சத்தனத்தை எழுதுகிறார்கள். முதலாவது சொல்றாங்க, அக்ஸாமுல் புஹ்லி அர்பாத்து, கஞ்சத்தனம் என்பது நாலு வகையாக இருக்கிறது. ஒன்று அல் புஹ்லு பில் மால், பொருளார் கஞ்சத்தனம் செய்தல். அப்படின்னா என்ன அர்த்தம்? வஹுவ மனவுல் இன்சானி மா இந்தஹு மாலு மிம்மா யஜிபு பதலஹு அவ் இன்ஃபாகஹு ஃபீ உஜூதில் கைரி. நல்ல காரியத்திலே அவருக்கு பணம் இருந்தும் அதை வழங்காமல் இருப்பதை கஞ்சத்தனம் என்பதாக கூறுகிறார். அந்த நல்ல காரியம் என்பது கடமையான ஜக்காத்தாக இருக்கலாம், கடமை அல்லாத தான தர்மங்களாக இருக்கலாம், அல்லது அன்பளிப்புகளாக இருக்கலாம், கடமையானதாக இருக்கலாம், அல்லது கடமை இல்லாததாக இருக்கலாம். இடத்திலே செல்வம் இருக்கிறது, தேவையுடையவர் வந்து கேட்கிறார்கள், அந்த நேரத்திலே கொடுக்காமல் இருப்பதன். இதிலே கூட இன்னொரு விஷயம் இருக்கிறது. அல்லாஹ் சொல்வார், அம்மார் மஹக்குல் லிஸ்ஸாயில் வல் மஹ்ரூம், யார் வந்து கேட்கிறாரோ அவருக்கும் கொடுங்கள், எவர்கள் கேட்பதற்கு வெட்கப்படுகிறாரோ அப்படிப்பட்ட ஏழைகளுக்கும் கொடுங்கள் என்று அல்லாஹ் சொல்வார். சில பேர் நமக்கு தெரியுது, பக்கத்து வீடா இருக்காங்க, உறவா இருக்காங்க, வெட்கப்படுறாங்க, உண்மையிலே அவங்ககிட்ட இல்லை என்று சொன்னால் அவர்களை தேடி சென்று கொடுப்பை மார்க்கம் வலியுறுத்துகிறது. அப்ப கஞ்சத்தனம் தான் என்னன்னா, அவரிடத்திலே பொருள் இருக்கிறது, உதவி செய்யக்கூடிய ஒரு சூழலும் இருக்கிறது, அவர் உதவி செய்ய வேண்டும். அவரிடத்திலே நாடி வந்தாலும் சரி, நாடி வராவிட்டாலும் சரி, அது ஜக்காத்தாக இருந்தாலும் சரி, சதக்காவாக இருந்தாலும் சரி, அதை கொடுக்காமல் இருப்பதை கஞ்சத்தனம், பொருள் ரீதியான கஞ்சத்தனமாக கூறுகிறார்கள். ஒன்று நேரமாயிரம் சுருக்கமாக அவங்க சொல்லிட்டு வர. ரெண்டாவது சொல்றாங்க, அல் புஹ்லு பின் நப்சி. அல் புஹ்லு பின் நப்சுனா என்ன அர்த்தம் அப்படின்னா, மனிதன் தன்னை கஞ்சத்தனம் செய்யுதல் அப்படின்னு சொல்றாங்க. தன்னை கஞ்சத்தனம் செய்யறதுனா என்ன அர்த்தம் அப்படின்னா, இவருக்கு உடல் ரீதியாகவோ அல்லது நேரத்தின் ரீதியாகவோ ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. ஒருவருக்கு உதவி செய்ய வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. கொஞ்சம் நேரம் ஒதுக்கி உடல் ரீதியான உதவி, நீங்க எப்படி விளைக்கீங்க, ஒரு நேரம் ஒதுக்கி உடல் ரீதியான உதவி. இப்ப ஒருத்தருக்கு என்ன செய்யலாம், உடம்பு சரியில்லாம இருக்கார், ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாம இருக்கார். இப்ப அந்த மருத்துவமனைக்கு அழைத்து சென்று உதவி செய்வதற்கான வாய்ப்பு இவருக்கு இருக்கிறது. சரியா? ஒன்று அவருக்கு தெரிந்த மருத்துவராக இருக்கலாம், அல்லது தெரியாம மருத்துவராக இருந்தாலும் கூட இவங்களை என்ன செய்ய கொண்டு போய் நம்ம நம்முடைய வண்டியில போய் விட்டு என்ன செய்யலாம், வண்டியில போய் விடக்கூடிய ஒரு சூழல். அவங்களுக்கு திடீர்னு ஒரு ஆட்டோல போறாருந்தாலும் கார்ல போறாருந்தா காசு அதிகமா செலவாகும். அந்த நேரத்தில் நம்ம வண்டியிலே கூட்டிட்டு போய் அவங்கள பண்றது. அது நமக்கு தெரிந்த மருத்துவர் இருக்காரு அப்படின்னா என்ன ரொம்ப வேண்டியவங்க கொஞ்சம் நல்லா பாருங்க அப்படின்னு நம்ம சொன்னா அவங்க பார்ப்பாங்க. இது மருத்துவம் அப்படித்தான் இருக்கான். இயற்கையாக பார்ப்பதை விட நமக்கு தெரிஞ்சவங்க வைக்கிறேன் அவங்களுக்கு இன்னும் ஒரு தனி கவனிப்பு இருக்காது. அது வந்து மற்ற மருத்துவர் நம்மளை உட்கார வச்சிருவாங்க. தெரிஞ்சாரும் வைக்கிறேன் நமக்கு வேண்டிய கொஞ்சம் சீக்கிரம் பார்த்து அனுப்பி விடுங்கம்மா, அனுபவத்தை நம்ம பார்த்தோம். அப்ப நமக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி உடல் ரீதியாக ஒருவருக்கு உதவி செய்ய முடியும் என்று சொன்னால் அதை செய்யாமல் இருப்பதை கஞ்சத்தன்மையாக மார்க்கம் கூறுகிறது. பெருமானார் சேவை செய்வாங்க. ஒரு வயது முதிர்ந்த மூதாட்டிக்கு வந்துக்கிட்டு அவருடைய சுமையை தூக்கிட்டு போனாங்க இல்லையா? ஓ அம்மா எனக்கு தூக்க தூக்க முடியாத தூக்கிட்டு போகுது, எங்கேம்மா போறீங்க? நான் அந்த ஊரை காலி பண்ணிட்டு போவாங்க அப்படின்னு. இந்த இந்த ஊரை காலி பண்ணிட்டு நான் வேற ஊருக்கு போறேன். அப்படியாமா வாமா நான் தூக்கிட்டு வந்து பெருமாள் நாங்க தலையில தூ சுமையை தூக்கிட்டு போவாங்க. அந்த அம்மா சொல்லும் அப்படின்னு. நான் ஏன் போறேன் தெரியுமா? இங்க முகமது ஒருத்தர் இருக்காரா, அந்த ஆளு ஒரு புதிய ஒரு மார்க்கத்தை சொல்லிட்டு இருக்காரு. அவர் முகத்திலே முடிக்க கூடாது, அவர் சொல்றதை காதுல கேட்க கூடாது, நான் போய் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு போற வரைக்கும் திட்டும், அந்த எல்லையை தாண்டுற வரைக்கும் திட்டும். கடைசியில வந்துகிட்டு அந்த எல்லை வந்தோன்னு சொல்லுவான், நான் இவ்வளவு நேரம் நான் பேசிட்டே வந்தப்பா நீ பேசவே இல்லையே. சில பேர் அவங்களே பேசிட்டு இருப்பா, நான் இவ்வளவு நேரம் நான் திட்டிகிட்டே வரேன், நான் பேசிட்டே வரேன், நீ வாயை மூடிட்டு இருக்கே, நீ யாருப்பா? நீங்க எந்த முகமதை பேச திட்டிட்டு வந்தீங்களோ அவங்கதான். அந்த பெண்மணி என்ன செஞ்சாங்க, அந்த பெருமானாருடைய அந்த உதவியை கொண்டும் பெருமானாருடைய அந்த சகிப்புத்தன்மையை கூட அதே இடத்துல ஈமான ஏற்றுக்கொள்ளும். எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, ஒருவருக்கு நேரத்தை ஒதுக்கி நம்மால் உடல் ரீதியான ஒரு உதவி செய்ய முடியும் அப்படின்னா அதை செய்யாமல் இருப்பதை உடல் ரீதியான கஞ்சத்தனமாக கூறுகிறார்கள். மூன்றாவது சொல்றாங்க, அல் புகழு பில் ஜாக், பதவியின் பதவியின் கஞ்சத்தனமாக கூறுகிறார். பதவியின் கஞ்சத்தனம் தான் என்ன? அல்லாஹ் நமக்கு ஒரு பதவியை கொடுத்திருக்கான், அல்லாஹ் ஒரு பதவியை கொடுத்திருக்கான். அந்த பதவியை கொண்டு ஒரு நல்ல காரியத்தை செய்ய முடியும் என்றால் அதை செய்யாமல் இருப்பதை கஞ்சத்தனமாக கூறுகிறார். பதவியின் கஞ்சத்தனம். இப்போ பதவிக்கென்னு ஒரு அதிகாரம் இருக்கிறது, பதவிக்கென்னு ஒரு செல்வாக்கு இருக்கிறது. நம்ம போய் சொன்னா இந்த வேலை நடக்கும். இப்ப ஒரு வேலை ரெண்டு காலியா இருக்குது, நமக்கு ஒரு தெரிஞ்சவங்க இருக்காங்க, யார முதலாளி தெரிஞ்சவரா இருக்காரு, நம்ம ஒரு பதவியில இருக்கா, நம்ம போய் சொன்னா அந்த வேலைக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்ணா அது கிடைக்கும் என்றால் செய்யணும். அதைத்தான் வந்துட்டு இந்த நேற்றை முன்தினம் கூட காலைல பயான சொன்ன பதவி என்பது இருக்கிற நல்லவருக்கு சிபாரிசு செய்யணும், தீயவருக்கு சிபாரிசு செய்து விடக்கூடாது. சரி, இப்ப என்னன்னா தன்னுடைய பதவியை கொண்டு ஒருவருக்கு உதவி செய்ய முடியும் என்று சொன்னால் அந்த உதவியை செய்யாமல் இருப்பதை பதவியின் கஞ்சத்தனமாக கூறுகிறார்கள். சரி, நாலாவது சொல்றாங்க அல் புஹ்லு பில் இல்ம், கல்வியின் கஞ்சத்தனம் சொல்றாங்க. கல்வியின் கஞ்சத்தனம் தான் என்ன? நமக்கு அல்லாஹ் தஆலா ஞானத்தை கொடுத்திருக்கிறார். அது உலகம் சார்ந்தாக இருக்கலாம், மறுமை சார்ந்தாக இருக்கலாம். வந்து நம்ம ஒருத்தவங்க விளக்கம் கேட்கிறாங்க அப்படின்னா அதுக்கு விளக்கு சொல்லும். விளக்கம் தேவையான வேறே பாரியா ஒரே சந்தேகம் கேட்டுக்கிட்டே தான் இருப்ப, நீ ரொம்ப அமல் செஞ்சுட்டியா, தெரிஞ்ச கூட அமல் செஞ்சுட்டியா, வந்து கேட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்க, இந்த மாதிரி பேசக்கூடாது. அவங்க அமல் செய்யறாங்க இல்லை, சில நேரத்தில் அவங்க புரியாமல் கேட்கலாம், சில நேரத்தில் புதர்க்கமாக கூட கேட்கலாம். அவருக்கு விளக்கம் சொல்ல நமக்கு முடியும் என்று சொன்னால் சொல்லும். பெருமானா சொல்லுவாங்க, மன் கத்தம அது இல்மின் அறிமகு சும்மா உல்ஜிம, மன் கத்தம அது இல்மின் அறிமகு உல்ஜிம யௌமல் கியாமத்தி பிரிஜாமன் சொல்லுவாங்க. யார் தன்னுடைய கல்வியை அறிந்திருக்கின்ற கல்வியை மறைக்கின்றாரோ மறுமை நாளையிலே நரகத்தினுடைய கடிவாளம் போடப்படுவதாக பெருமானா சொல்லுவாங்க. அவ என்னன்னா, நமக்கு பொதுவாக ஒரு விஷயத்தை கேட்கிறாங்க, அது உலகம் சார்ந்த ஒரு விஷயத்தை கேட்கிறாங்க. வைங்க, நம்ம போதாரோ அது இது ஒருத்தர் நீங்க வந்து நீங்க ஈபியில இருக்கீங்க, முப்பது ஈபியை பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும், எனக்கு அதை பத்தி தெரியல, வந்து கேட்கிறான், ஏ வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு கேட்கிற சொல்லணும் சொல்லணும். இதே நான் போயா சும்மா போய் ஏதாவது கேட்டு உட்காந்துருக்கேன், போய் அவளை போய் பாரு இவளை போய் பாரு அப்படிங்கிறத செய்யக்கூடாது. கூடாது. அது இது என்ன செய்வாங்க, கல்வியின் கஞ்சத்தனமாக கூறுகிறார்கள். இந்த எல்லா வகையான கஞ்சத்தனத்தையும் மாற்றம் தடை செய்கின்றோம். செய்யணும் அப்படின்னா அதுதான் ஆரம்பத்துல சொன்னேன், எந்த மனிதர் எதை கொண்டு பிறருக்கு உதவி செய்ய முடியுமோ அந்த உதவியை செய்யாமல் இருப்பதை கஞ்சத்தனமாக கூறுகின்றது மார்க்கம். இந்த கஞ்சத்தனத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலேயும் கூறுகின்றார், ஹதீஸிலே பெருமானார் என்ன செய்கிறார், நிறைய தடை சொல்றார், நிறைய எச்சரிக்கை செய்கிறார். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகின்றார், மூன்றாவது சூராத்தை நூத்தி எண்பதாவது வசனம் அல்லாஹ் கூறுகிறார், வலா யஹ்சபன்னல்லதீன யப்கலூன பிமா ஆதாஹுமுல்லாஹு மின் ஃபத்லிஹி ஹுவ கைருன் லஹும் பல் ஹுவ ஷர்ருன் லஹும். எந்த மனிதருக்கு அல்லாஹ் தஆலா செல்வத்தை கொடுத்திருக்கின்றானோ அவர் அதை நல்வழியிலே செலவு செய்யாமல் கஞ்சத்தனம் செய்வதை அவருக்கு நன்மை என்று அவர் நினைக்க வேண்டாம். நம்ம என்ன செய்யும், யாருக்கும் கொடுக்காம புடிச்சு வச்சுக்கிட்டோம், அதான் கஞ்சத்தனம் பண்ணோம் அப்படின்னா அதை நம்ம நல்லது நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன் நம்ம கொடுக்காதோ காசு இவ்வளவு சேர்த்து வச்சிருக்கோம் என்பதாக கஞ்சத்தனத்தை நன்மை என்பதாக மக்கள் கருதுகிறார். அல்லாஹ் கூறுகிறார், கஞ்சத்தனம் என்பதாக அவர் கருதுகிறார்கள், மாறாக அது அவருக்கு தீமையாக இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுவார், செய்ய தௌவா போன சரி, சைதவ்வகூனமா பஹிலு பிஹி யௌமல் கியாமா, அவர் எதை கஞ்சத்தனம் செய்கிறார்களோ அதை அவர்களுக்கு என்ன செய்-, வறுமை நாளையிலே இரும்பு சங்கிலியாக ஆக்கப்பட்டு அவருடைய கழுத்திலே மாற்றப்படும் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். இரும்பு சங்கிலியாக ஆக்கி கழுத்துல மாட்டி அங்கிட்டு இங்கிட்டு அசைய முடியாத அளவுக்கு ஆக்கப்படுவதாக வந்து அல்லாஹ் இங்கே கூறுகிறார். பெருமானார் சொல்லுவாங்க, ஹதீஸ்ல சொல்லுவாங்க இல்லையா, அல்லாஹ் தஆலா ஒருத்தருக்கு சிரமத்தை கொடுத்து அவர் சக்காத்தை நிறைவேற்றாவிட்டால் அதை பாம்பாக ஆக்கி, கொடிய பாம்பாக ஆக்கி அவர் செய்யும், அவருடைய கழுத்திலே மாறப்படும், அது அவனை தீண்டும். ஆனா மாலக்கான கன்சுக்க அவனுடைய சிரமம் என்பதாக அது சொல்லி தீண்டுவதாக ஹதீஸ்ல வருது. அதனால என்ன செய்ய அப்படின்னு கேட்டா அல்லாஹு தஆலா கடுமையாக எச்சரிக்கை செய்கிறார் என்பது ஒன்று. அதே நேரத்தில் பெருமானார் அவர்கள் என்ன செய்ய ஹதீஸ்ல சொல்றாங்க, கஞ்சத்தனத்தை பற்றி பெருமானார் சொல்றாங்க, ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்துக்கு ரெண்டு வானவர் வருகிறார்கள். ஒரு வானவர் துவா செய்கிறார், இன்னொருவர் ஆமீன் கூறுகிறார். ஃபர்ஸ்ட் ஒரு வானவர் சொல்றார், அல்லாஹ் மாத்தி இதில் முன்ஃபிக்கி ஹல்ஃபா, யா அல்லாஹ் யார் நல்ல காரியத்திலே செலவு செய்கிறார்களோ அவருக்கு சிறந்த பகரத்தை கூறிடுவா அவர் கூறுகிறார். முற்றொருவர் ஆமீன் கூறுகிறார். அதுக்கு பிறகு இவர் ஒரு பத்துவா செய்கிறார், அல்லாஹ் மாத்தி இதில் மூசிக்கு தலஃபா, யார் ஒரு நல்ல காரியத்திலே உதவி செய்யாமல் இருக்கிறார்கள் அவருக்கு அழிவை குறிவாக மற்றொரு ஒரு பத்துவா செய்கிறார். அதற்கு இன்னொரு மலக்கு ஆமீன் சொல்வார் பெருமானார் சொல்வார். அதனால நாம் உதவி செய்கிற நேரத்திலே மலக்குடைய துவாவை பெற்றுக் கொள்கிறோம். யார் உதவி செய்ய வாய்ப்பு செய்யவில்லை அவர்கள் மலக்குடைய பத்துவாவை பெற்றுக் கொள்வா பெருமானார் சொல்வார். வாழும் காலத்திலேயே நம்மால் யாருக்கு எந்த நேரத்தில் எந்த உதவியை செய்ய முடியுமோ அதை மனம் வந்து செய்ய வேண்டும். அது நன்மை என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறார். கேட்டதை கடைபிடிக்கிறார். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பி ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சலாம்.